அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் பார்ப்பது மூளைக்கு வேலை, Brain test. இப்போ இங்கே வந்து 10 குச்சி வச்சு நான் ஒரு சேரை ரெடி பண்ணியிருக்கேன். இந்த சேரில் ஒரு 2 குச்சியை மட்டும் நீங்கள் பயன்படுத்தி சேரை ஆப்போசிட் டைரெக்ஷனில் செஞ்சு முடிக்கணும். உங்களால் முடியுமா? ட்ரை பண்ணுங்க. ஆமாம், பக்கத்தில் ஒரு வண்டி போகுது, அதனோட சத்தம் தான் இங்கே கேட்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. நான் ட்ரை பண்ணலாமா? பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகே, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவை, நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்பீங்க. ட்ரை பண்ணி வெற்றிகரமாக மாற்றி வச்சவங்களுக்கு ஆல் the best. அதை முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சவங்களுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் பாருங்கள். இது நம்ம தம்பி தான் ஒருத்தர் சொல்லி கொடுத்தாரு, அதை தான் இப்போ நான் வீடியோவை போடுறேன் பாருங்கள். அப்பில் இருக்கிற ஒரு குச்சி எடுத்து இங்கே வச்சாச்சு. இந்த குச்சி எடுத்து அப்பில் வச்சாச்சு. இப்போ பாருங்கள், அந்த டைரெக்ஷனில் இந்த சேரு இந்த டைரெக்ஷன் மாற்றி போச்சுங்களா? சேரு ஓகேங்களா? Success, all the best. நீங்களும் இது போகிற புதுசு புதுசாக எதுனா ட்ரை பண்ணிகிட்டே இருங்க, நல்லது. நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தவறாமல் ஆதரவு கொடுங்க. நன்றி உள்ளங்களே.